அனைவரும் டிபன் சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் காலை வணக்கம். உறவுகளே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் பாஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்மளை கொஞ்சம் கவனிச்சிங்க boss. Welcome to kalai media. வணக்கம் வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம் பாஸ். வாங்க நாராயணா, எப்படி இருக்கிறீங்க நாராயணா? ஹாய். இப்போ எங்கே சொல்ல போகிறீங்க? என்னாச்சு, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை, அன்னைக்கு விழுப்புரம் வந்துட்டு போனீங்களே, அதுக்கு சொல்கிறேன். ஒன்றும் சொல்ல போகல, நீங்கள் பார்த்து. அது இல்லை நாராயணா, நமக்கும் விழுப்புரத்துக்கும் நமக்கும் வந்து பார்த்தா விழுப்புரம் மாவட்டம் தான். கடிலம் ஒரு 20 வருமா? 20, இந்தாண்ட ஒரு 15, கரெக்டாக ஒரு 45 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறேன்.
இன்னைக்கு எந்த ஏரியா? வணக்கம் பாஸ், வணக்கம் வணக்கம். Welcome to Kalai media boss. Welcome to Kalai media. இல்லை, அந்த ரூட்டு எந்த பல்லடம் ரூட்டு, எந்த ரூட்டு? அது எந்த ஏரியா தெரியலையே. பல்லடம். ஓ, ஈரோடு டு கோயம்புத்தூர் ரோடு. காங்கேயம், பல்லடம், கோயம்புத்தூர் முன்னால். நாராயணா, படி எவ்வளோ நாராயணா? படினா எவ்வளோ? டியூட்டிலாம் நல்லா கிடைக்குதா? எந்த கரூர் டு கோயம்புத்தூர் ரோடு, காங்கேயம், பல்லடம், கோயம்புத்தூர் முன்னால். நமக்கு அந்த இடம் படினா எப்படி நாராயணா? இந்த டிராவல்ஸ் பஸ் போகுது அந்த மாதிரியா?
பேச இருக்கும்போது உடலை ஆர்டர் பண்ணி மாட்டாது. படி எவ்வளோ நேரம்? இப்போ ட்ராவல்ஸ் பஸ்ஸில் சென்னை டு திருச்செந்தூர். ஓகே நண்பா, பார்க்கும் வேலை இருக்குது. சரி, okay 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 okay, bye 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 bye. சரி நாராயணா. இந்த சென்னை டு திருச்செந்தூர் வரைக்கும் போனால் ஒரு சிங்கிள் 3000 ரூபாவாம். ரெண்டு டிரைவரா. அண்ணா வணக்கண்ணா. எப்பண்ணா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நமஸ்தே, நமஸ்காரம். நேற்று வண்டி சர்வீஸ் விட்டுருந்தேண்ணே பாண்டிச்சேரியில். அதெல்லாம் சர்வீஸ் விட்ட வண்டி எடுக்க போயிருந்தேன்.
சாப்பிட்டாச்சாண்ணே? டியூட்டியில் தான் இருக்கிறீங்களா? Okay okay. இனிமேல் தான் சாப்பிட்டு விட்டு டியூட்டிக்கு போக வேண்டும். ஓ அப்படியா? சாப்பிட வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சரிண்ணே சார். இது சென்னையிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இந்த ட்ராவல்ஸ் பஸ் வருது இல்லைண்ணா? அதில் என்ன ரெண்டு டிரைவர் ஒரு பஸ்ஸுக்கு, கிளீனர் தனியாகவும், ஒரு சிங்கிளுக்கு 3000 ரூபாவாம். ட்ராவல்ஸ் பஸ்ஸே ஓட்டல மாட்டேங்குது நல்லா. ஒரு நாளைக்கு ஒரு டியூட்டி போடுவாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லண்ணே, அது போதுமே. 13 30 15 நாளைக்கு டியூட்டி போட்டால் கூட இதுவே நமக்கு ஒரு 40,000 வந்துடுதுல்ல. என்ன அங்கே தான் நைட்டு விடிய விடிய ஓட்டணும், அவ்வளோதானே. மறுநாள் காலைல நல்லா தூங்க போகிறோம்.
ஹலோ பாஸ், வணக்கம் வணக்கம். Welcome to Kalai media. நமஸ்தே, நமஸ்காரம். வணக்கம் வணக்கம் boss, welcome to Kalai media. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்களா? நேற்று பஸ்ஸில் போயிட்டு வரக்குள்ள ஒரே கூட்டமாக வந்து இருந்தது. இன்னைக்கு பார்த்தா யாருமே காணோம். ஆ வணக்கம் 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 வணக்கம், நமஸ்தே. வணக்கம் பாஸ், வணக்கம். Welcome to Kalai media. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? கதவு திறந்தாலும் நல்லா சவுண்டாக கேட்குது. கதவு 3 நாள் வேர்த்து கொட்டுது. என்னதான் இது தெரியல. ஒரு நாளைக்கு ஒரு டியூட்டி போட்டாங்களா அதுவே நமக்கு சூப்பராச்சே, வெள்ளாதி வெள்ளமாச்சே. அதில் வேறு டிக்கெட் வேறு வருமா? நான் எடுத்து ஹெவி தான் வச்சுருக்கிறேன். சரி வந்தாலும் அதையும் ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துடலாமேன்னு சொல்லி தான் பார்க்குறேன் நான். வணக்கம் வணக்கம், welcome to Kalai media. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஜி வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
இல்லை, நாராயணனான்னு பார்த்தேன். இல்லை, நான் மெசேஜ் இன்னொருத்தர் ஒரு சரி அவரு சேனல் மாதிரி இருந்தது, அதனால தான். அஜ்ரான் வணக்கம் பாஸ், வணக்கம். Welcome to kalai media. வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome to kalai media. நம்ம சேனல் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்களா பாஸ். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாழ்க வளமுடன். சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனல் கடை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்களா பாஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome to kalai media.